சாவை ஏற்கும் அளவுக்கு அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார் எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார் புனித யோவான் எழுதியபடி நம் ஆண்டவராகிய ஜேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களோடு கெதரோன் என்னும் நீரோடையை கடந்து சென்றார் அங்கே ஒரு தோட்டம் இருந்தது தாம் சீடர்களோடு இயேசு அதில் நுழைந்தார் அவரை காட்டிக் கொடுத்த யூதாசுக்கு அந்த ஏனெனில் அவருடைய சீடர்களும் அடிக்கடி அங்கு கூடுவர் படை பிரிவினரையும் தலைமை குருக்களும் பரிசேயரும் அனுப்பிய காவலர்களையும் கூட்டிக் கொண்டு ஜூதாஸ் விளக்குகளோடும் பந்தங்களோடும் படைக்கலங்களோடும் அங்கே வந்தான் தமக்கு நிகழப்போகிற அனைத்தையும் ஜேசு அறிந்து அவர்கள் முன் சென்று யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் மறுமொழியாக நசரேத்து ஜேசுவை தேடுகின்றோம் என்றார்கள் ஜேசு நான் தான் என்றார் அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களோடு நின்று கொண்டிருந்தான் நான் தான் என்று இயேசு அவர்களிடம் சொன்னதும் அவர்கள் பின்வாங்கி தரையில் விழுந்தார்கள் யாரை தேடுகிறீர்கள் என்று இயேசு மீண்டும் அவர்களிடம் கேட்டார் அவர்கள் நசரித்து ஜேசுவை தேடுகின்றோம் என்றார்கள் ஏசு அவர்களை பார்த்து நான் தான் என்று உங்களிடம் சொன்னேனே நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால் இவர்களை போக விடுங்கள் என்றார் நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் உள்ளவரையும் நான் இழந்து விடவில்லை அவரே கூறியிருந்தது இவ்வாறு நிறைவேறியது சீமோன் பேதுருவிடம் ஒரு அவரதை அவரதையுருவி தலைமை குருவின் பணியாளரை தாக்கி அவரது வழக்காதை வெட்டினார் அப்பணியாளரின் பெயர் மழ்கேசு பேதுருவிடம் வாளை உரையில் போடு தந்தை எனக்கு அளித்த துன்பக் கிண்ணத்திலிருந்து நான் குடிக்காமல் இருப்பேனோ என்றார் படை பிரிவினரும் ஆயிரத்தவர் தலைவரும் யூதர்களின் காவலர்களும் ஜேசுவை பிடித்து கட்டி முதலில் அவரை அண்ணாவிடம் கொண்டு சென்றார்கள் ஏனெனில் அந்த ஆண்டில் தலைமை குருவாயிருந்த கயவாவுக்கு அவர் மாமனார் இந்த கயவாதான் மக்களுக்காக ஒருவர் மட்டும் இறப்பது நல்லது என்று யூதர்களுக்கு ஆலோசனை கூறியவர் ஸ்ரீமோன் பேதவும் மற்றொரு சீடரும் இயேசுவை பின்தொடர்ந்து வந்தனர் அந்த சீடர் தலைமை குருவுக்கு அறிமுகமானவர் ஆகவே இயேசுவுடன் தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் நுழைந்தார் பேதுரு வெளியில் வாயில் அருகே நின்று கொண்டிருந்தார் அப்போது தலைமை குருவுக்கு அறிமுகமாயிருந்த அந்த சீடர் வெளியே வந்து வாயில் காவலரிடம் சொல்லி உள்ளே கூட்டி சென்றார் வாயில் காவல் செய்த பெண் பேதுருவிடம் நீயும் இம்மனிதனுடைய சீடருள் ஒருவன் தானே என்று கேட்டார் பேதுரு இல்லை என்றார் அப்போது குளிராயிருந்ததால் பணியாளர்களும் காவலர்களும் கரியினால் தீ மூட்டி அங்கே நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள் வேதுருவும் சென்று அவர்களோடு நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் தலைமை குரு இயேசுவின் சீடர்களை பற்றியும் அவருடைய போதனையைப் பற்றியும் அவரிடம் கேட்டார் அவரை பார்த்து நான் உலகறிய வெளிப்படையாய் பேசினேன் யூதர் அனைவரும் கூடி வரும் தொழுகை கூடங்களிலும் கோவிலிலும் தான் எப்போதும் கற்பித்து வந்தேன் நான் மறைவாக எதையும் பேசியதில்லை ஏன் என்னிடம் கேட்கிறீர் நான் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களிடம் கேட்டுப்பாரும் நான் என்ன சொன்னேன் என அவர்களுக்கு தெரியுமே என்றார் அவர் இப்படி சொன்னதால் அங்கு நின்று கொண்டிருந்த காவலர்களில் ஒருவர் தலைமை குருவுக்கு இப்படியா பதில் கூறுகிறாய் என்று சொல்லி இயேசுவின் கன்னத்தில் அறைந்தார் ஜேசு அவரிடம் நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென காட்டும் சரியாக பேசியிருந்தால் ஏன் என்னை அடிக்கிறீர் என்று கேட்டார் அதன் பின் அண்ணா அவரை கட்டப்பட்ட நிலையில் தலைமை குரு கயவாவிடம் அனுப்பினார் சீமோன் பேதரு அங்கு நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் அப்போது அங்கிருந்தவர்கள் அவரிடம் நீயும் அவனுடைய சீடர்களுள் ஒருவன் தானே என்று கேட்டனர் அதற்கு அவர் இல்லை என்று மறுதலித்தார் தலைமை குருவின் பணியாளருள்ள ஒருவர் நான் உன்னை தோட்டத்தில் அவரோடு பார்க்கவில்லையா என்று கேட்டார் பேதுருவால் காது வெட்டப்பட்டவருக்கு இவர் உறவினர் பேதுரு மீண்டும் மறுதளித்தார் உடனே சேவல் கோவிற்று அதன் பின் அவர்கள் கயவாவிடமிருந்து ஆளுநர் மாளிகைக்கு இயேசுவை கொண்டு சென்றார்கள் அப்போது விடியற்காலம் காலம் பாஸ்கா உணவை உண்ணுமுன் தீட்டுப்படாமல் இருக்க ஆளுநர் மாளிகையிலே அவர்கள் நுழையவில்லை எனவே பிலாத்து வழியே அவர்களிடம் வந்து நீங்கள் இந்த ஆடுக்கு எதிராக கூறும் குற்றச்சாட்டு என்ன என்று கேட்டார் அதற்கு அவர்கள் இவன் குற்றம் செய்யாதிருந்தால் இவனை நாங்கள் உம்முடம் ஒப்பித்திருக்க மாட்டோம் என்றார்கள் பிலாத்து அவர்களிடம் நீங்கள் இவனை கொண்டு போய் உங்கள் சட்டப்படி இவனுக்கு தீர்ப்பு வழங்குங்கள் என்றார் யூதர்கள் அவரிடம் சட்டப்படி நாங்கள் யாருக்கும் மரண தண்டனை விதிக்க முடியாது என்றார்கள் இவ்வாறு தாம் அப்படிப்பட்ட சாவுக்கு உட்பட போகிறார் என்பதை குறிப்பிட்டு இயேசு கூறியிருந்ததை நிறைவேறச் செய்தார்கள் மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று ஜேசுவை கூப்பிட்டு அவரிடம் நீ ஜூதரின் ஜேசு மறுமொழியாக நீராக இதை கேட்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார் அதற்கு பிலாத்து நான் ஒரு யூதனா என்ன உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள் நீ என்ன செய்தாய் என்று கேட்டான் மறுமொழியாக எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் ஜூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடியிருப்பார்கள் ஆனால் என் ஆட்சி இவ்வளவு ஆட்சி போன்றது அல்ல என்றார் பிலாத்து அவரிடம் அப்படியானால் நீ அரசன் தானோ என்று கேட்டான் அதற்கு இயேசு அரசன் என்று நீர் சொல்கிறீர்கள் உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி இதற்காகவே நான் பிறந்தேன் இதற்காகவே நான் உலகிற்கு வந்தேன் உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றனர் என்றார் பிலாத்து அவரிடம் உண்மையா அது என்ன என்று கேட்டான் இப்படி கேட்டபின் பிலாத்து மீண்டும் ஜூதரிடம் சென்று இவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லையே என்றான் மேலும் பாஸ்கா விழாவின் போது உங்கள் விருப்பப்படி ஒரு கைதியை விடுதலை செய்யும் வழக்கமுண்டே ஜூதரின் அரசனாகிய இவனை நான் விடுதலை செய்யட்டுமா உங்கள் விருப்பம் என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் இவன் வேண்டாம் வரபாவையே விடுதலை செய்யும் என்று மீண்டும் கத்தினார்கள் அந்த பரபா ஒரு கள்வன் பின்னர் பிளாத்து இயேசுவை சாட்டையால் அடிக்கச் செய்தான் வீரர்கள் ஒரு முன்முடி பின்னி அவர் தலையில் மேல் வைத்து சென்ற மேலுடையை அவருக்கு அறிவித்தார்கள் அவரிடம் வந்து ஜூதரின் அரசே வாழ்க என்று சொல்லி அவருடைய கன்னத்தில் அறைந்தார்கள் மீண்டும் வெளியே வந்து அவர்களிடம் அவனை நான் உங்கள் முன் வெளியே கூட்டி வருகின்றேன் பாருங்கள் அவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றான் முன்முடியும் செந்நிற மேலுடையும் அணிந்தவராய் வெளியே வந்தார் அவர்களிடம் இதோ மனிதன் என்றான் அவரை கண்டதும் காவலர்களும் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள் அவர்களிடம் நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள் இவனிடம் குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றான் ஜூதர்கள் அவரை பார்த்து எங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு அச்சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும் ஏனெனில் இவன் தன்னையே இறைமகன் என உரிமை கொண்டாடுகின்றான் என்றனர் பிலாத்து இதை கேட்டதும் இன்னும் மிகுதியாக அஞ்சினான் அவன் மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு சென்று இயேசுவிடம் நீ எங்கிருந்து வந்தவன் என்று கேட்டான் ஆனால் ஜேசு அவனுக்கு பதில் கூறவில்லை அப்போது விழாத்து என்னோடு பேச மாட்டாயா உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்றான் ஜேசு மறுமொழியாக மேலிருந்து அருளப்படாவிடில் உமக்கு என்மேல் எந்த அதிகாரமும் இராது ஆகவே என்னை உம்மிடம் ஒப்புவித்தவன்தான் பாவம் செய்தவன் என்றார் அது முதல் பிளாத்து அவரை விடுவிக்க வழி தேடினான் ஆனால் யூதர்கள் மீர் இவனை விடுவித்தால் சீசருடைய நண்பராய் இருக்க முடியாது தம்மையே அரசராக்கிக் கொள்ளும் அவரும் சீசருக்கு எதிரி என்றார்கள் இவ்வார்த்தைகளை கேட்டதும் பிராத்து ஜேசுவை வெளியே கூட்டி வந்தான் கல்தளம் என்னும் இடத்தில் இருந்த நடுவர் இருக்கை மீது அவன்தான் அந்த இடத்திற்கு எவிரேய மொழியில் கபதா என்பது பெயர் அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் நண்பகல் வேளை பிலாத்து யூதர்களிடம் இதோ உங்கள் அரசன் என்றான் அவர்கள் ஒளிக ஒளிக அவனை சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள் பிலாத்து அவர்களிடம் உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைய வேண்டும் என்கிறீர்களா என்று கேட்டான் அதற்கு தலைமை குருக்கள் எங்களுக்கு தவிர வேறு அரசர் இல்லை என்றார்கள் அப்போது பிலாத்து அவரை சிலுவையில் அறையுமாறு அவர்களிடம் ஒப்புவித்தான் அவர்கள் இயேசுவை தம் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார்கள் இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டை ஓட்டியிடம் டத்திற்கு சென்றார் அதற்கு விரேய மொழியில் கொல்கொதா என்பது பெயர் அங்கே அவர்கள் இயேசுவையும் அவரோடு வேறு இருவரையும் சிலுவைகளில் அறைந்தார்கள் அவ்விருவரையும் பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக அறைந்தார்கள் பிலாத்து குற்ற அறிக்கை ஒன்றெழுதி அதை சிலுவையின் மீது வைத்தான் அதில் நசரைத்து இயேசு யூதர்களின் அரசன் என்று எழுதியிருந்தது யேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்திற்கு அருகில் இருந்ததால் யூதருள் பலர் இந்த குற்ற அறிக்கையை வாசித்தனர் அது விரேயம் இலத்தின் கிரேக்கம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டிருந்தது ஜூதரின் தலைமை குருக்கள் விளாத்திடம் ஜூதரின் அரசன் என்று எழுத வேண்டாம் மாறாக ஜூதரின் அரசன் நான் என்று அவனே சொல்லிக் கொண்டதாக எழுதும் என்று கேட்டுக்கொண்டார்கள் கொண்டார்கள் அவர்களை பார்த்து நான் எழுதியது எழுதியதே ஜேசுவை சிலுவையில் அறைந்த பின் படை வீரர்கள் அவருடைய மேலுடைகளை நான்கு பாகமாக பிரித்து ஆளுக்கு ஒரு பாகம் எடுத்துக் கொண்டார்கள் அங்கியையும் அவர்களே எடுத்துக்கொண்டனர் அந்த அங்கே மேலிருந்து கீழ்வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருந்தது எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி அதை கிளிக்க வேண்டாம் அது யாருக்கு கிடைக்கும் என்று பார்க்க சீட்டு குளிக்கி போடுவோம் என்றார்கள் என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து என்னுடைய மீது சீட்டு போட்டார்கள் என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர் தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தாயிடம் அம்மா இவரே உம் மகன் என்றார் பின்னர் தம் சீடரிடம் இவரே உம் தாய் என்றார் அந்நேரம் முதல் அந்த சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்றி ஆதரவு அளித்து வந்தார் இதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார் மறை நூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார் அங்கே ஒரு பாத்திரம் நிறைய உளித்த திராட்சை ரசம் இருந்தது அதில் கடல் பஞ்சை நன்கு தோய்த்து ஈசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள் அந்த குடித்ததும் எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார் அன்று பாஸ்கா விழாவிற்கு ஏற்பாடு செய்யும் நாள் அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்து விடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கொண்டார்கள் ஆகவே படை வீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள் பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள் பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள் அவர் ஏற்கனவே இறந்து போயிருக்கிறதை கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை ஆனால் படை வீரருள்ள ஒருவர் விழாவை ஈட்டியால் குத்தினார் உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி அவரது சான்று உண்மையானதே அவர் உண்மையை கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும் நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகின்றார் எந்த எலும்பும் முறிபடாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்னும் நூல் கூறுகிறது அரிமத்தியா ஊரை சேர்ந்த ஜோசேப்பு என்பவர் ஜேசுவின் சீடர்களுள் ஒருவர் ஜூதருக்கு அஞ்சியதால் தம்மை சீடர் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர் அவர் இயேசுவின் உடலை எடுத்து கொண்டு போக பிலாத்திடம் அனுமதி கேட்டார் பிலாத்தும் அனுமதி கொடுத்தான் ஜோசேப்பு வந்து ஜேசுவின் சடலத்தை எடுத்து கொண்டு போனார் முன்பு ஒரு முறை இரவில் ஜேசுவிலம் வந்த நிக்கதேம் என்பவரும் அங்கு வந்து சேர்ந்தார் அவர் வெள்ளை போலமும் சந்தனத்தூளும் கலந்து ஏறக்குறைய முப்பது கிலோ கிராம் கொண்டு வந்தார் அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து ஜூத அடக்க முறைப்படி நறுமண பொருள்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார்கள் அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை அன்று பாஸ்கா விழாவிற்கு ஆயத்த நாளாய் இருந்ததாலும் அக்கல்லறை அருகில் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள்